குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Jharkhand முன்னாள் முதல்வர் சம்பாய் சோரன் பாஜகவில் இணைய முடிவு செய்துள்ளார். அதற்கான தேதியையும் குறித்துள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் Amit Shah வை நேற்று சந்தித்த அவர் தமது முடிவை தெரிவித்துள்ளார். அந்த சந்திப்பின் போட்டோவை அசாம் முதல்வரும் Jharkhand தேர்தல் பொறுப்பாளருமான ஹிமந்த பிஸ்வா சர்மா எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டார். சம்பாய் சோரன் வரும் முப்பதாம் தேதி ராஞ்சியில் நடைபெறும் விழாவில் பாஜகவில் சேர உள்ளதாக ஹிமந்த பிஸ்வா தெரிவித்துள்ளார். Jharkhand முக்தி மோர்ச்சா கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவர் சம்பாய் சோரன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் Jharkhand மாநிலம் உருவாக்குவதற்காக நடத்தப்பட்ட போராட்டங்களில் முக்கிய பங்கு வகித்தவர். தற்போது முதல்வர் ஹேமந்த் சோரன் அமைச்சரவையில் அமைச்சராக இருக்கிறார். கடந்த பிப்ரவரியில் முதல்வர் ஹேமந்த் சோரன் நில மோசடி வழக்கில் சிறை சென்றபோது சம்பாயை முதல்வர் பதவியில் அமர்த்திவிட்டு சென்றார். Jharkhand பன்னிரண்டாவது முதல்வராக பதவியேற்ற சம்பாய்க்கு கட்சியில் அதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் கிளம்பியது. ஆனால் ஆறு மாதங்களில் ஹேமந்த் ஜாமீனில் திரும்பி வந்தார். சம்பாயை ராஜினாமா செய்ய சொல்லிவிட்டு மீண்டும் முதல்வரானார். இது சம்பாய்க்கு அதிருப்தியை ஏற்படுத்தியது. இன்னும் கொஞ்ச காலம் முதல்வர் பதவியில் விட்டு இருந்தால் Jharkhand வளர்ச்சிக்கான பல நல்ல காரியங்களை செய்து முடித்திருப்பேன் என்றார். அரசியலில் இத்தனை ஆண்டுகள் கழித்து கிடைத்த சி எம் பதவி வெகு சீக்கிரத்தில் பறிக்கப்பட்டது சம்பாய் மனதை உறுத்தியது. இனியும் அக்கட்சியில் நீடிக்க அவர் விரும்பவில்லை. இதனால் பாஜகவில் சேருவார் என்று பேச்சுக்கள் எழுந்தன. ஆனால் அவரோ அரசியலில் இருந்து விலகுவது, சொந்த கட்சி தொடங்குவது அல்லது தம்மை ஆதரிக்கும் கட்சியில் சேருவது ஆகிய மூன்று வழிகளில் ஒன்றை தேர்வு செய்ய உள்ளதாக கூறினார். இந்நிலையில் பாஜகவில் சேரும் முடிவை அவர் எடுத்துள்ளார். Jharkhand சட்டசபைக்கு இந்த ஆண்டு இறுதியில் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அரசியலில் புதிய ஆட்டத்தை அவர் தொடங்க தயாராகியுள்ளார். மூத்த தலைவரான சம்பாய் எதிர்க்கட்சிக்கு மாறுவது ஆளும் Jmm கட்சிக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தேர்தலில் இது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.